வீடு நிறைய பசங்க இருந்தாலும் அப்பாக்களுக்கெல்லாம் பொன் குழந்தைங்க தான் ரொம்ப செல்லம். வீட்டுக்கே செல்லம் அந்த பொம்பளை பசங்க தான். அதுங்க வளர்றது தெரியாமல் வளர்ந்துரும். ஆம்பளை பசங்க வளர்றத வேகத்தை விட பொம்பளை பசங்க வளர்ற வேகம் ரொம்ப ஜாஸ்தி. போன வருஷம் தான் பார்த்தா அதுக்குள்ளே இவ்வளோ வளர்ந்துட்டா அப்படின்ற மாதிரி பசங்க வளரும். அதோடு சேர்ந்து அப்படியே பார்க்குற மாதிரி இருக்கும், சின்ன பசங்க மாதிரி இருக்கும். பெரிய பிள்ளை ஆயிட்டா பாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பவே முடியாது, வளர்ச்சி அவ்வளோ வேகமாக இருக்கும். ஒரு பொன் குழந்தை பெரிய பிள்ளை ஆகும்போது அந்த வீடு எப்படி தெரியுமா கொண்டாடும்? அதுக்கு கம்பு, கேவுரு, களி கொடுக்கறது என்ன, சத்து மாவு கொடுக்கறது என்ன, நாட்டு முட்டை கொடுக்கறது என்ன, நல்லெண்ணெய் கொடுக்கறது என்ன, பச்சை ஓலை கட்டி உக்காத்த வச்சு தாய் மாமன் சீர் செய்ய சொல்லி ஊரை கூட்டி விருந்து வச்சு, அந்த ஒரு ஆறு மணிக்கு மேலே அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது அதுந்து நடக்கக்கூடாது, நீ பெரிய பிள்ளையாயிட்ட, நீ இனிமேல் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நிறைய விஷயத்தை சொல்லி கொடுத்து அதை பாதுகாப்பாக வளர்க்குறதுலையும் சரி, அதை அப்படியே பதுமை மாதிரி பத்திரமா வளர்க்குறதுலையும் சரி, அப்படி கொண்டாடும் அந்த குடும்பம். அந்த பிள்ளை அண்ணிலேருந்து பார்த்தீங்கன்னா, அந்த வயசுக்கு வந்தாச்சு அந்த பொண்ணுன்ற அண்ணிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி சொச்சம் வயசை நெருங்குற வரைக்கும் மூவாயிரத்தி சொச்ச நாள் மாதவிடாயிலே போயிடும் தெரியுமா ஒரு பொண்ணுக்கு. அதை வருஷக்கணக்காக சொன்னால் ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அண்ணிலிருந்தே அந்த பூ பெய்திய நாள்னு சொல்கிறோம் இல்லையா, அதை ரொம்ப பெருசாக கொண்டாடலாம், பேனர் வச்சு கொண்டாடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அண்ணிலிருந்து அந்த ஒரு பெண் குழந்தைக்கு இடுப்பு வலியும் அடி வயிற்று வலியும் தொடை வலியும் பரிச்சயமாகி போகும். வளர வளர அந்த வலியும் சேர்ந்து அவளோட வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். கல்யாணம்னு ஒன்று பண்ணினதுக்கு அப்புறம் நிறைய அந்த அவ போகிற குடும்பத்துக்கும் சரி, அவ சார்ந்த குடும்பத்துக்கும் சரி, நிறைய விஷயங்களுக்காக அதில் அவ நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணணும். பண்டிகை இருக்குது, வராமல் பார்த்துக்கணும். பரிகாரத்துக்கு கோயிலுக்கு போகணும், வராமல் பார்த்துக்கணும். விசேஷம் இருக்குது, நல்ல காரியங்கள்லாம் நடக்க வேண்டியது இருக்குது, இப்போ பார்த்து அது வந்துடக்கூடாது அப்படின்னு நிறைய நிர்பந்தங்களுக்காக மாத்திரை போட்டு அதை வலியை ஒத்தி வைக்கிறதும் உண்டு. அந்த மாதிரி நேரங்களில் எல்லா பெண்களுக்கும் அது ஒத்து போகிறது கிடையாது. எவ்வளவோ ஒவ்வாமைகள் அதில் வரும். வரவேண்டிய நேரத்தில் அதை நிறுத்தி வலுக்கட்டாயமாக நிறுத்தி நாம் மாத்திரை எடுத்துக்கிறோம் இல்லையா, அதனால் அது எத்தனையோ ஒவ்வாமைகளை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் எல்லாருக்குமே நார்மலாக டெலிவரின்னு சொல்ல முடியாது, சிசேரியன் டெலிவ டெலிவரி ஆகும். அதில் எத்தனையோ வலி நலி. அதுக்கப்புறம் திருப்பி மாதவிடாய் சுழற்சியில் மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றத்தோடு சேர்ந்து என்னாகும்னா அந்த உறுப்பும் பலவிதமான மாற்றங்களுக்கு ஆளாகும். சில பேருக்கு கருப்பை வீக்கம், சில பேருக்கு கருப்பை சுருக்கம், கருப்பை இறக்கம், கருப்பையில் கட்டி நீர் கட்டி, சொல்ல தெரியாத ஒரு மாதிரியான ஒரு கட்டி வகைகள், இல்லை புற்றுநோய் வகைன்னு கூட இருக்கலாம். கருப்பை இறக்கம்லாம் வந்தால் ரொம்ப கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு தான் அந்த குடும்பத்தில் உழன்றுக்கிட்டே இருப்பாள்.
இது நாளடைவில் என்ன ஆகும்னா, இந்த கருப்பை பற்றிய அவஸ்தையே வந்து அவளுடைய கவனத்தை முழுமையாக வாங்கிக்கிறதுனால வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை ரசிக்க முடியாமல் போயிடும். குறிப்பாக அந்த நாற்பது வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா திடீர்னு நான் குண்டாயிட்டேனா அப்படின்னு தோன்ற மாதிரி இருக்கும். என்னமோ கொஞ்சம் காத்தடிச்சு உப்பி விட்டுட்டா மாதிரி தோணும். மாதவிடாய் சுழற்சி வந்து கொஞ்சம் அப்போ தான் முன்னுக்கு பின் முரணாக வரும். என்ன இந்த மாதம் வரத்துக்கான நாளே இல்லை, அதை நம்பி நான் வெளியில் போகலான்னு முடிவு பண்ணிட்டேன், வந்துடுச்சுங்க தெரியாமல், இப்போ என்னால் வர முடியலன்னு பல தர்ம சங்கடமான நிலைமைக்கெல்லாம் அங்கே ஒரு பெண் ஆளாகக்கூடும். ஒரு சக வயசுடைய இன்னொரு தோழி அவள் பார்க்குறான்னு வச்சுக்கோங்களேன், எந்த விஷயத்தையுமே பேச தோணாது. உங்களுக்கு எப்படி போகுது, நிறைய இருக்கா ஃப்ளோ, எனக்கு இப்போ ஜாஸ்தியாக இருக்குது, உங்களுக்கு நின்று போச்சா, எனக்கு இன்னும் நிற்கலை, நீங்கள் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்களா, கண்ட்ரோல் பண்ண மாத்திரை சாப்பிட்டீங்களா, நீங்கள் எந்த கைனகாலஜிஸ்ட்டை பார்க்குறீங்க, இப்படித்தான் நல்ல விசாரிப்புகள் எல்லாமே போய்கிட்டு இருக்கும். எப்போ நிற்குமோ தெரியல, எப்போ நிற்குமோ தெரியல அப்படின்ற எதிர்பார்ப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு நாள் அது நின்றுடும். இந்த மாதம் வந்த மாதிரி தெரியல, நின்று போச்சோ எனக்கு ஒரு வேளை அப்படின்னு அந்த பெண் அப்பதான் அதை உணர ஆரம்பிப்பா. அந்த மாதிரி நேரங்களில் தான் அந்த பெண்ணினுடைய வீடு அவளை மீண்டும் கொண்டாட வேண்டும்ங்கிறது இங்க நான் எல்லா பெண்களின் சார்பாகவும் வலியுறுத்துறேன். எப்படி ஒரு பொண்ணு பூப்படைந்த உடனே ஊரை கூட்டி விருந்து வச்சு அந்த குடும்பம் அவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுது, அவளுக்கு அது என்னன்னே தெரியாத வயசு அது. அந்த உறுப்பின் மூலியமா அவன் எத்தனையோ கடந்து வந்துட்டா, உடம்பும் சோர்ந்து போச்சு மனசும் சோர்ந்து போச்சுங்கிற நிலைமையில அவ இருக்கா. அப்ப அந்த வீடு அவளை கொண்டாடுறது தான் ரொம்ப அவசியம். கேட்கலாம், கொண்டாடுறதுன்னா என்ன, அதுக்கு போய் விழா எடுக்க முடியுமா, ஊரை கூட்டி விருந்து வைக்கணுமா? அப்படி எதுவுமே செய்ய வேண்டாம். ஏன்னா அந்த மாதிரி நேரங்கள்ல புரிதல் மட்டும்தான், அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து கொடுக்குற புரிதல் தான் அந்த பெண்ணுக்கு ரொம்ப ஜாஸ்தியா தேவைப்படுது. தோல் மட்டும் அப்போ வறண்டு போக ஆரம்பிக்காது இந்த மாதிரி நேரத்தில். அந்த தோலோடு சேர்ந்து அவளுடைய சின்ன சின்ன ஆசைகள், அபிலாஷைகள், இச்சைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வறண்டு போக ஆரம்பிக்கும். அது அவளுக்கு தான் புரியும், அவளுக்கே புரிய கொஞ்சம் நாள் ஆகும். அடிக்கடி தோல் ஏன் வறண்டு போகுது? முன்ன மாதிரி இப்போ நிறைய விஷயத்துல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, மேட்சிங் பார்த்து போட்டுக்க கூட இப்போல்லாம் பிடிக்கிறது இல்லைங்க. ஏன்னா ஒரு நாள் குண்டா இருக்க மாதிரி இருக்குது, ஒரு நாள் காலை வலிக்குது, எனக்கு ஏதோ ஏதோ போ ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு தான் அந்த பெண் இருப்பா, மன ரீதியாக, உளவியல் ரீதியாக. ஏன்னா அந்த சுரப்பிகளுடைய சுழற்சி வந்து முன்னுக்கு பின் மாறி போச்சு இப்போ. அந்த மாதிரி நேரத்தில் கழுக்குன்னு சிரித்து பேசிக்கிட்டு அந்த கல்யாணம் ஆன புதுசில் ஓடி வந்து அந்த கணவன் கேட்கறதுக்கு முன்னாடி அவன் தேவையை அறிஞ்சு அறிஞ்சு செஞ்ச மனைவியாக அவளால் அங்கே இருக்க முடியாது. கணவனுக்கு சில தேவைகள் இருக்குன்னு தெரிந்தாலும் அதை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு பருவத்தில் தான் அவள் இருப்பாள். அப்போ அந்த புரிதல், அந்த கணவனிடமிருந்து வருகின்ற புரிதல் தான் அவளுக்கு மிகப்பெரிய விழா. முன்ன மாதிரி பேசுறது இல்லை, முன்னெல்லாம் சல்லு சல்லுன்னு இப்போ விழறா, எங்கே கூப்பிட்டாலும் வரதில்லை அப்படின்ற ஒரு குறைபாடு மட்டும்தான் அந்த சில வீடுகளில் கணவன்மார்களுக்கு தெரியுமே ஒழிய உளவியல் ரீதியாக அவ அவ என்ன அனுபவிக்கிறான்றது நிறைய ஆண்கள் வந்து உட்காந்து பேசி கேட்கறது கிடையாது. ஒரு ஆணுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏங்க இப்படி இருக்கீங்க, நீங்கள் இப்படி இருக்க மாட்டீங்களே, கொஞ்சம் சொல்லுங்களேன்னு ஒரு மனைவி கேட்பது எப்படி ஒரு தலையாய கடமையோ அந்த மாதிரி தான் ஏம்மா இப்படி ஒரு மாதிரியா இருக்குது, நின்னதுலேருந்து ஒரு மாதிரி செய்யுதா, என்ன செய்யுது, உட்காந்து பேசணும்.
வளர்ந்த பிள்ளைகள் இருப்பார்களேனால் அந்த கணவனும் பிள்ளைகளும் உட்கார்ந்தே பேசலாம். விழா எடுப்பதை விட மிக பெரிய விஷயம் இதுதான். அவளுக்கு அதுதான் தேவை. உடல் ரீதியான ஸ்பரிசத்தை காட்டிலும் வார்த்தைகளால் கொஞ்சம் வருடணும். அம்மா பாவம் அவ அப்படிதான், கொஞ்சம் ஒரு மாதிரியான ஃபேஸ் அவளுக்கு, நம்ம தான் புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய கணவனும், அப்படி புரிஞ்சுக்கிற கணவனை பார்த்து வளரக்கூடிய பிள்ளைகளும் இருக்கிற வீடைத்தான் அந்த பெண் அப்போ எதிர்பார்ப்பா. ஏன்னா வேலைக்கு போகிற பெண்களும் இந்த வயசுல இருக்கிறாங்க. அந்த மெனோபாஸோட சேர்ந்து வேலைக்கு போகிறதுன்னு இருக்கு தெரியுமா, அது மிகப்பெரிய நரகம், சொல்ல முடியாத வலி. சொன்னா புரியாது இவங்களுக்கு அப்படின்னு ஒரு நினைப்பிலேயே மனசுக்குள்ள வச்சு புழுங்கிக்கிறது இருக்கு தெரியுமா, அதை விட பெரிய வேதனை எதுவுமே கிடையாது. அதனால மெனோபாஸ் ஸ்டேஜ், இந்த மாதவிடாயின் இறுதி சுழற்சியை நெருங்கிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா பெண்கள். அந்த பெண்கள் இருக்கிற வீட்டில் இருக்கக்கூடிய கணவன்களும் சரி, அவருடைய பிள்ளைகளும் சரி, மாதவிடாய் சுழற்சி உள்ளுக்குள்ள இருக்கிற சுரப்பிகள் ஏதோ கொஞ்சம் கோளாறா சுழற்சி செய்வதனால்தான் அம்மாவனுடைய நடத்தையில் கொஞ்சம் மாறுதல் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே அந்த மெனோபாஸ் ஸ்டேஜை ஒரு ஒரு பெண்ணுமே ரொம்ப அழகாக கடந்து வந்துட முடியும். ஏன்னா கருப்பையோடு அம்மா இருக்கும்போது செய்கிற காதலும் கொடுக்கிற அன்பும் தான் தாம்பத்தியம் அப்படின்னு நம்புறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. கருப்பை இல்லாத அம்மா அல்லது சுழற்சியை நிறுத்தி கொண்டு கருப்பையோடு இருக்கிற அம்மா இருக்காங்க இல்லையா, அந்த அம்மாவுக்கு மற்றவங்க வீட்டில் இருக்கிற மற்றவங்கெல்லாம் கொடுக்கிற புரிதலும் கூட அந்த தாம்பத்தியத்தை மிக அழகாக மாற்றக்கூடும். அதனால ஒரு பொண்ணு வயசுக்கு வந்த உடனே அதை எப்படி தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறோமோ, அந்த கருப்பை தன்னுடைய வேலையை நிறுத்தி கொள்கிற பருவத்தில் இருக்கும் பெண்ணையும் ஒரு ஒரு வீட்டிலும் கொண்டாட துவங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். மெனோபாஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய பூதத்தை பார்க்குற மாதிரி பார்க்கவே வேண்டாம். அதனால வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கும்போது நீங்கள் எப்படி கொண்டாடுகிறீர்களோ, ஐம்பது வயதை நெருங்குகிற பெண்கள் இருக்கிற வீட்டிலும் அந்த பெண்களை கொண்டாட தொடங்குங்கள். வணக்கம்.